வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் கபீர் சொல்கிறான் என்ற தலைப்பின் கீழ் இருக்கக்கூடிய கவிதைகளுக்கான பொருளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கபீர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கபீர் என்பவரை கபீர்தாசர் அப்படிங்கிற பெயரால் குறிப்பிடுகிறார்கள். இவர் வந்து ஒரு புகழ்பெற்ற இந்திய கவிஞர். அது மட்டும் இல்லாமல் ஒரு புனிதர் அப்படின்னு சொல்கிறாங்க, துறவின்னு சொல்கிறாங்க. இந்த கபீர்தாசருடைய பாடல்களும் கவிதைகளும் சீக்கியர்களினுடைய புனித நூலாக இருக்கக்கூடிய குரு கிரந்த் சாஹிப் அப்படிங்கிற அந்த புனித நூலில் சேர்க்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய போதனைகள், அதாவது அறிவுரைகள், இந்து மற்றும் இஸ்லாமிய தத்துவங்களினுடைய செல்வாக்கை கொண்டுள்ளன. அது மட்டும் இல்லாமல் இவருடைய பாடல்களில் பக்தி, அன்பு, மனித இனத்தினுடைய ஒற்றுமை, இது எல்லாத்தையுமே பார்க்க முடியும். இதையெல்லாம் வலியுறுத்தக்கூடிய வகையில் தான் கபீர்தாசருடைய கவிதைகள் அமைந்திருப்பதாக குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட கபீர்தாசருடைய கவிதையை வே ஜீவானந்தம் என் என்பவர் வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த மொழிபெயர்ப்பு கவிதைக்கான பொருளை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ முதல் கவிதை பாருங்க. என் சேவகனே, அங்கே யாருடன் பேசிக்கொண்டிருக்கிறாய்? இதோ நான் உன்னருகில் உள்ளேன். நான் அந்த ஆலயத்தில் இல்லை, அந்த மசூதியிலும் இல்லை, நான் காபாவிலும் இல்லை, கைலாயத்திலும் இல்லை. நான் சம்பிரதாய சடங்குகளில், யோகாவில், துறவில் எதிலும் அடங்கியவன் அல்ல. நீ எனது உண்மை சேவகனானால் என்னை நீ இங்கே இப்பொழுதே காணலாம். கபீர் சொல்கிறேன், ஓ யோகியே, கடவுள் எல்லா மூச்சிலும் மூச்சு காற்றாய் உள்ளான். அப்போ சேவகன் கடவுளுக்கு சேவை செய்கிறாங்க இல்லையா, தொண்டு செய்கிறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட சேவகனை பார்த்து சொல்கிறார், அங்கே யாருடன் பேசி கொண்டிருக்கிறாய்? அங்கே போய் யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கிற? இதோ நான் உன்னருகில் உள்ளேன். கடவுள் சொல்வதாக நம்ம எடுத்துக்கலாம். கபீர் சொல்வதை கடவுள் சொல்வதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அங்கே யார்கிட்ட போய் பேசிட்டு இருக்கிற? நான் உன் பக்கத்துல தான் இருக்கிறேன். கடவுள் சொல்கிறார் கபீர் வடிவத்தில், நான் அந்த ஆலயத்தில் இல்லை. நம்ம போய் வழிபாடு செய்வோம் இல்லையா, கோயில் ஆலயம், அங்க நான் கிடையாது. அந்த மசூதியிலும் இல்லை. மசூதி என்பது இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய இடம். நான் காபாவிலும் இல்லை. காபா என்பதும் இஸ்லாமியர்களுக்கான இடம்தான். அந்த காபா இருக்கக்கூடிய திசையை நோக்கித்தான் இஸ்லாமியர்கள் என்று சொல்லக்கூடிய முஸ்லீம்கள் வழிபாடு செய்வார்களாம். அப்படிப்பட்ட அந்த காபாவிலும் நான் கிடையாது. ஒருவேளை கைலாயத்தில் இருப்பேன்னு நினைக்கிறியா? கைலாயத்திலும் இல்லை. கைலாயம் என்பது சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம். ஆக நான் அந்த கோயிலையும் இல்லை, மசூதியிலும் கிடையாது, காபாவிலும் கிடையாது, கைலாயத்திலும் கிடையாது. பிறகு சம்பிரதாய சடங்குகள் இருக்கிறதா நினைக்கிறீங்களா? சம்பிரதாயம் பண்ணுறோம் இல்லையா, சாமி இப்படி பண்ணால் சாமி கும்பிடலாம், இது இப்படி பண்ணால் தான் சாமி, இந்த சடங்கு செய்யணும், அந்த மாதிரி நான் சம்பிரதாய சடங்குகளில் யோகாவில், யோக நெறியோட தவம் செய்யக்கூடிய முனிவர்கள் அந்த யோகாவில் இருக்கிற நினைக்கிறீங்களா? கிடையாது. துறவு வாழ்க்கை, துறவு, அதுலேயே நான் எதுலேயும் அடங்கியவன் அல்ல. என்னை எதுலேயுமே நீங்கள் அடக்கி பார்க்க முடியாது.
நீ என்னுடைய உண்மையான சேவகனானால், உண்மையாலுமே நீ என் மேலே பக்தி வைத்திருக்கிறாய், எனக்கு சேவை செய்கிறாய் அப்படின்னு நீ உணர்ந்தாயானால் என்னை நீ இங்கே இப்பொழுதே காணலாம். அப்போ கடவுளிடத்துல யார் உண்மையான பக்தி வைத்திருக்கிறார்களோ, அன்பு வைத்திருக்கிறார்களோ, அவங்க பக்கத்திலேயே தான் கடவுள் இருக்கிறார். மற்றபடி கோயில்லையோ மசூதிலேயோ காபாவிலேயோ கைலாயத்திலேயோ சம்பிரதாய சடங்குகள்லையோ எதுலேயுமே கடவுள் கிடையாது. அப்போ என்னை நீ இங்கே இப்பொழுதே காணலாம். கபீர் சொல்கிறேன், அந்த கடவுளாகிய அவனை, இறைவனை இப்பொழுதே பார்க்கலாம். அதுக்கடுத்து சொல்றார் பாருங்களேன், ஓ யோகியே, கடவுள் எல்லா மூச்சிலும் மூச்சு காற்றாயுள்ளான். யோகி பார்த்து சொல்றாரு, கடவுள் எல்லாருடைய மூச்சிலும், எல்லா மூச்சிலும், எல்லா மூச்சும் அப்படின்னா மனிதர்களுடைய அந்த சுவாசம் மட்டுமல்ல, விலங்குகள், பறவைகள், நீர்வாழ் உயிரினங்கள், மரம், செடி கொடிகள், அப்படியாக எல்லாமே சுவாசிக்குது. அப்படி எல்லா மூச்சிலுமே மூச்சு காற்று, மூச்சு காற்றாய் உள்ளான். அப்ப மூச்சு காற்றாய் இருக்கக்கூடியவன் தான் அந்த இறைவன். அப்படிப்பட்ட அந்த இறைவனை நாம் உணர முடியும். அந்த கடவுளை போய் நம்ம கோயிலில் தேடவோ மசூதியில் தேடவோ சம்பிரதாயத்தில் தேடவோ தேடவோ செய்தால் நிச்சயமாக அங்கே அவர் இருக்க மாட்டார். அப்போ கடவுள் எல்லா உயிர்களிலும் இருக்கிறார், எல்லார் மூச்சிலும் இருக்கிறார், வேறு எங்கும் கிடையாது. அதை யாருனால் தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னா, உண்மையாலுமே கடவுளிடத்துல அன்பு காட்டக்கூடியவர்கள், உண்மையாலுமே கடவுளுக்கு சேவை செய்யக்கூடியவர்களால் உணர முடியும். கடவுள் வேறு எங்கேயுமே இல்லை, பக்கத்தில் தான் இருக்காரு, நமக்கு அருகில் தான் இருக்கிறார் அப்படி நாம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு குறிப்பிடுறார். அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு கவிதை, சன்னியாசியிடம் ஜாதி கேட்காதே. சன்னியாசிகள் தெரியும், பற்றற்ற வாழ்க்கை வாழக்கூடியவங்க. அவங்களுக்கு குடும்பம் என்ற ஒன்று இருக்காது, குடும்பத்தை விட்டுட்டு போயிடுவாங்க. சன்னியாச வாழ்க்கை, அவங்களுக்கு கிடைச்சதை சாப்பிட்டுட்டு எங்காவது ஒரு பக்கம் தங்கியிருப்பாங்க. அப்படிப்பட்ட சன்னியாசிகிட்ட போய் நீ என்ன ஜாதின்னு கேட்காதே, ஜாதி பார்க்காத. சன்னியாசியானாலும் போர் வீரனானாலும் வணிகனானாலும் வேறு எந்த ஜாதியானாலும் தேடும் இறைவன் ஒருவனே. நம்ம திருமூலர் சொல்லுவார் இல்லையா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அதே கருத்தை தான் இங்கே அவர் சொல்றார். கடவுள் எல்லாத்துக்கும் ஒருத்தர் தான், எல்லாத்துக்கும் ஒரே கடவுள் தான். சன்னியாசிகிட்ட போய் ஜாதி கேட்கறது தப்பு. போர் வீரன், நம்ம ஒரு நாட்டை காக்கக்கூடிய வீரன், போருக்காக போகக்கூடிய வீரன், அவனிடத்துல ஜாதி கேட்டுக்கிட்டு இருந்தா யாராவது நாட்டில் வாழ முடியுமா? அடுத்து வணிகன், பொருள்களை எல்லாம் வாங்கி கொடுக்குறவன், ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவன், அவனிடத்துல போய் நீ ஜாதி கேட்கலாமா? எல்லாரும் தேடக்கூடிய அந்த இறைவன் ஒரே இறைவன் தான். சன்னியாசியிடம் ஜாதி கேட்பது பேதமை, அது முட்டாள்தனம்ங்கிறார். பேதமை என்பது அறிவில்லாதத்தனம், முட்டாள்தனம். அந்த சன்னியாசிகிட்ட போய் நீ என்ன ஜாதின்னு கேட்காத. சிரைப்பவன் இறைவனை கண்டான். சிரைக்கக்கூடியவன்னா அந்த முடி வெட்டுவாங்க இல்லையா, அவங்கள குறிப்பிடுறாங்க. அந்த முடிவெட்டி அந்த முகமெல்லாம் அழிச்சு விட்டு நம்மளை அழகுபடுத்துறவங்க. அந்த சிரைப்பவன் இறைவனை கண்டான். அப்படிப்பட்ட சிரைக்கிறவங்க கூட கடவுளை பார்த்துருக்கிறாங்க. துவைப்பவள், துணி வெளுத்து கொடுக்குறாங்க இல்லையா, அழுக்கான ஆடையை துவைச்சு தூய்மைப்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த அவங்களும் கடவுளை பார்த்திருக்கிறார்கள். தச்சன், இந்த மரத்தில் பொருளெல்லாம் செஞ்சு கொடுப்பார் இல்லையா, மரத்தாலான பொருள்களை எல்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய தச்சர்கள். அப்படிப்பட்ட தச்சனும் அவங்களும் இறைவனை எல்லாம் பார்த்துருக்குறாங்க. ராம்தாஸும் கடவுளை கண்டார். ராம்தாஸ் அப்படிங்கிறவர் இவர் ஒரு ஒரு சீக்கிய குரு, சீக்கிய சமயத்தை சார்ந்தவர். அவரும் கடவுளை பார்த்துருக்கிறார். ரிஸ் ஸ்வபசா, தோலுரிப்பவரே. அந்த ஸ்வபசா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த தோல் உரிக்கப்பாங்களே, விலங்குகளுடைய தோலை உரிக்கக்கூடியவர்கள் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப உயர்வான நிலையில் இருக்கிறதா நம்ம சொல்லக்கூடியவங்களும் கடவுளை பார்த்துருக்காங்க. தாழ் நிலையில் இருக்கக்கூடியவங்களும் நம்ம சொல்கிறோம் இல்லையா, நாம கடவுள் சொல்லலை, அவங்களும் கடவுளை பார்த்துருக்காங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எதற்காக இந்த ஜாதி பார்க்கணும்? கடவுள் ஜாதி பார்த்துருந்தா ஒருத்தர் கண்ணுக்கு தெரிவார், ஒருத்தர் கண்ணுக்கு தெரிய மாட்டார் இல்லையா? உண்மையான அந்த பக்தி அன்பு வைத்திருக்கக்கூடிய பக்கத்துல தான் கடவுள் இருப்பார், அவங்களுக்கு மட்டும்தான் காட்சி தருவார். அடுத்து சொல்றார் பாருங்களேன், இந்துவும் செத்தான் முஸ்லீமும் செத்தான். எல்லாருமே சாகுறாங்க தான், இந்துவும் சாகுறாங்க முஸ்லீமும் சாகுறாங்க. வாழ்ந்த சுவடுகள் காணவில்லை, அவங்க வாழ்ந்ததற்கான அடையாளமே இல்லையே. புதைத்த எச்சம், புதைச்சிட்டு போய் கொஞ்ச காலம் கழிச்சு தோண்டி பார்த்தீங்கன்னா உள்ள ஒண்ணுமே இருக்காது. அந்த எச்சம், அந்த மிச்சம் கூட காண முடியாது. வேறுபாடின்றியே எல்லாம் முடிந்தது நண்பனை. செத்ததுக்கப்புறம் யாரும் இந்த உலகத்துல இருக்க முடியாது, அவங்க வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளமே இல்லாம போயிடும். ஆக நண்பனே, வாழும்போதே அவரை நம்பு, வாழ்றப்பவே அவரை நம்பு. அவர் என்பது இந்த இடத்துல கடவுள். அந்த கடவுளை நம்பு, வாழும்போதே அவரை அறி. அப்ப வாழும்போதே அவரை அறிந்து கொள், தெரிஞ்சுக்கோ, கடவுள் எங்க இருக்கிறார் அறிந்து கொள் அப்படிங்கிறார். அப்ப வாழும்போதே அவரை நம்பு, வாழும்போதே அவரை அறிந்து கொள், இருக்கும் போதே அவரை புரிந்து கொள். இருக்கிறப்ப உயிரோட வாழும்போதே அந்த கடவுளை புரிஞ்சுக்கணும். சாகும்போது சங்கரா சங்கரான்னு கூப்பிட்டு எந்த பயனும் கிடையாது. அப்போ வாழும்போது கடவுளை நம்பு, வாழும்போதே கடவுளை தெரிந்து கொள், இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே கடவுளை புரிந்து கொள். விடுதலையின் பாதை அதுவே. அதுதான் இந்த பூமியை விட்டு நம்முடைய உயிர் விடுதலையாகும் போது கடவுளை அடைவதற்கான பாதை. வாழும்போதே விலங்குகளை உடைக்காவிட்டால், விலங்கு என்பது இந்த இடத்துல கையில எல்லாம் விலங்கு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி நாம் அந்த ஜாதி மதம் அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு விலங்கை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோம், வேறுபாடு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த விலங்குகளை உடைச்சு வீசிடுங்க. வாழக்கூடிய காலத்தில் நம்ம உடைக்காம ஜாதி மதம் அதுலேயே ஊறி போயிட்டா செத்த பின் ஏது விடுதலை? செத்ததுக்கப்புறம் விடுதலை கிடைக்காது. ஆன்மா இறைவனுடன் கலக்கும் என்பது வெறும் கனவு. உயிர் போய், ஆன்மா என்பது உயிர், அந்த உயிர் போய் கடவுளோட கலக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வெறும் கனவு தான். அது உடலை விட்டு பிரிந்து போனது, அது உடலை விட்டு போயிருச்சு, அவ்வளவுதான். ஆக நீ வாழக்கூடிய காலகட்டத்திலேயே நீ கடவுளை ஒன்று என நினை, யாரிடமும் வேறுபாடு பார்க்காதே. எல்லாரும் இறந்ததுக்கப்புறம் இல்லாமல் தான் போவாங்க. அது அப்போ நீ வேறுபாடு பார்க்காத, உனக்குள்ள விலங்குகளை பூட்டி கொண்டு இருக்காதே, விலங்குகளை உடைக்கலைன்னா உனக்கு விடுதலையே கிடையாதுன்னு சொல்கிறார். அடுத்து கடைசியாக சொல்கிறார் பாருங்களேன், அடுத்த கவிதை, இது வேறு வேறொரு கவிதை. இந்த மண்பானையுள் தான் வணங்குபவனும் வணங்கலும். மண்பானையாக இந்த உலகத்தை சொல்கிறார், உருவகப்படுத்துகிறார். இந்த உலகம் வந்து ஒரு ஒரு மண்ணாலான ஒரு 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 பானை.
இதுக்குள்ளதான் வணங்கக்கூடியவன் இருக்கிறான், சாமி கும்பிட்றவன் இருக்கிறான், வனங்கள் காடுகள் இருக்கின்றன. படைப்பவனும் இதனுள் தான், இந்த பானையுள் தான். நம்மளை படைக்கிறான் இல்லையா கடவுள், அவன் கூட இந்த பானை இந்த உலகத்துக்குள்ளதான் இருக்கிறான். ஏழு கடல்கள், ஏழு கடல்கள், எண்ணற்ற விண்மீன்கள், அதாவது கணக்கிட முடியாத அளவுக்கு வானத்தில் கூடிய விண்மீன்கள், மாயக்கள், நம்மளை அப்படியே இது உண்மையா பொய்யா நம்மளை மயக்கக்கூடிய மாயக்கள், அதை மதிப்பிடக்கூடியவன், இது சரியா தப்பான்னு மதிப்பிடக்கூடியவன். ஏகாந்த நாதம், தனிமையில் இருக்கக்கூடிய போகும் இருக்கும்போது கேட்கக்கூடிய ஓசை, எல்லாமே இதுக்குள்ளே தான் அடக்கம். இந்த பானைக்குள்ளே அடக்கம், இந்த உலகத்துக்குள்ளே தான் அடக்கம். வணங்குபவன், வனங்கள், படைப்பவன் எல்லாமே இந்த பானைக்குள்ளே தான். ஏழு கடல்களும் இதுக்குள்ளே தான். கணக்கிட முடியாத அளவுக்கு நட்சத்திரங்களும் அதாவது விண்மீன்களும் இதுக்குள்ளே தான். மாயக்கல், மதிப்பிடக்கூடியவன், ஏகாந்த நாதம் எல்லாம் இதுக்குள்ளிருந்து தான் வருது. இந்த பானையாகிய உலகத்துக்குள்ளிருந்து தான் வருகிறது. வற்றா சுனைகள் சுர சுரப்பதும் இதனுள். வற்றாத சுனைகள், சுனைகள் என்பது நீரூற்று, அது அது வற்றாம அப்படியே மேலும் மேலும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறது, பொங்கிக்கிட்டே இருக்கும் சுனைகள். அது எல்லாம் சுரக்கிறது இதில் தான். சுரக்கிறதுனா தெரியும் தான், அந்த தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், வற்றவே வற்றாது. அப்படிப்பட்ட வற்றா சுனைகள் இருப்ப சுரப்பதுவும் இதனுள். கபீர் சொல்கிறேன் கேள் என் சகோதரனே, என் அன்பு இறைவனும் இதனுள் தான். என்னுடைய அன்பு இறைவன் இதுக்குள்ளதான் இருக்கிறான். அப்போ கடவுளை தேடி நீ எங்கெங்கேயோ போகணுங்கிற அவசியம் கிடையாது. கடவுள் வந்து எல்லா இடங்கள்லையுமே வியாபித்திருக்கிறார். யார் அந்த கடவுளை மனதார வழிபடுகிறார்களோ, யார் கடவுளை முழுமையாக நம்புகிறார்களோ, யார் உண்மையாலுமே உயிர்களை நேசிக்கிறார்களோ அவர்களுக்குள் தான் அந்த கடவுள் இருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த கடவுள் தான் உலகை படைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை படைத்திருக்கிறான். இந்த உலகமின்றி அந்த இறைவன் கிடையாது. எல்லாமே இதற்குள் தான் நடக்கும். ஆக எல்லோரும் அன்போடு இருங்கள். அந்த அன்பு இருக்கக்கூடிய இடத்தில் தான் இறைவன் இருக்கிறான். அன்பே கடவுள். காட் is லவ்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த கடவுளும் இதற்குள் தான் அடங்கியிருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எந்த வேறுபாடும் பார்க்கக்கூடாது என்பதை கபீர் வலியுறுத்துகிறார். இப்படியாக இந்த கபீரினுடைய கவிதைகள் மத நல்லிணக்கத்தை நமக்குள் ஏற்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம். நன்றி.